பனித்துளிகள் ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னோடு என் தேவனை நீர் எங்களுடனே தங்கியிரும் சாயங்காலம் ஆயிற்று பொழுதும் போயிற்று என்று அவரை வருந்தி கேட்டுக்கொண்டார்கள் லூகா இருபத்தி நான்கு இருபத்தொன்பது போதகர் லைட் அவர்கள் தம்முடைய இருபத்தி ஏழாவது வயதில் வியாதிப்பட்டிருந்த நண்பர் ஒருவரை அடிக்கடி சந்திக்க செல்வது வழக்கம் வியாதி படுக்கையிலிருந்த அந்த மனிதர் எப்பொழுதும் என்னோடு என்னோடிரும் என்று சொல்லிக் கொண்டே இருப்பாராம் சில நாட்களில் அவர் இறந்து போகவே போதகருக்கு என்னோடிரும் என ஆரம்பிக்கும் பாடல் ஒன்றை எழுதும் எண்ணம் உண்டானது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தமது ஐம்பத்தி நான்காவது வயதில் போதகர் லைட் அவர்கள் காசு நோயால் பாதிக்கப்பட்டு குளிர்காலத்தை இத்தாலி நாட்டில் கழிக்க தீர்மானித்தார் பயணம் புறப்படும் முன் தமது சபையாருக்கு பிரசங்கம் ஒன்றை செய்ய வேண்டும் என்று விரும்பினார் அவர் ஆலயத்திற்கு சென்று நற்கருணையை குறித்த ஓர் அருமையான பிரசங்கம் செய்தார் அன்று மாலையில் அவர் கடற்கரையில் உலாவிக் கொண்டிருந்த போது பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எழுதத் துவங்கிய என்னோடிரும் என்ற பாடலை எழுதி முடித்தார் சை ஏற்று போயணும்காய ஏனோட ஆ நம்முடைய ஆண்டவர் இயேசு தாம் உயிர் சிழ்ந்த அன்று மாலையில் எம்மாவுக்கு சென்ற இரு சீஷர்கள் ஆண்டவரிடத்தில் சொன்ன வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட பாடலே என்னோடி மானேச கர்த்தாவை என்பதாகும் இப்பாடல் நமக்கு நல்லது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது நம்மோடு இருப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்த அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடப்பட்டது இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம் மேலும் நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார் ஆமேன் என்றும் அவர் கூறி இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன் நான் அப்படி செய்து வந்தேன் இனிமேலும் நான் ஏந்துவேன் நான் சுமப்பேன் தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார் ஆண்டவர் நம்மோடு தங்கியிருந்தால் வயது வரைக்கும் நமக்கு ஒரு சஞ்சலமும் ஏற்படாது எனவே நமது ஆண்டவரை நம் இருதயங்களில் வந்து தங்கி இருக்கும்படி அழைப்போம் அப்பொழுது அவர் அவர்களுடனே தங்கும்படி உள்ளே போனார் உங்களோடும் அவர் தங்க ஆயத்தமா இருக்கிறார் செபிப்போமா தகப்பனை இந்த நாள் முழுதும் நீர் எங்களோடு இருக்கும் எங்களோடு இருப்பதற்காக இம்மானு வேலை ஆண்டவரே நீர் அதற்காக நிறதற்காக அவர் கோடி சோத்திரத்தை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே நாங்களும் அவரோடு இருக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும் ஆவியானவருடைய வழிநடத்தலை தாரும் இருளோ பகலோ தேவனே நீ எங்களோடு இருந்து வழிநடத்த வேண்டும் என்று கத்ராகியேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவை ஆமன்